தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் நம்ம அண்ணன் கண்டிப்பாக சிஎம்மாக ஆக போகிறாரு. அதற்கு ஒரு 5 வீடியோவோட நான் கையில் கிடச்சிருக்குங்க. இந்த 5 வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே நினைப்பீங்க கண்டிப்பாக அண்ணன் சிஎம் ஆகணும், இதை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது சொல்லப்போனால். அதற்கு நம்ம எல்லாம் உறுதுணையாக இருக்கணும். அதில் முதல் வீடியோவாக நம்ம எதை பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அண்ணன் ஜெயிப்பதற்கு ஈஸியான வழி இது மட்டும்தாங்க.
tvk பேரு சாப்பிடுங்க அக்கா, அப்பந்தான் அண்ணா 2026ல சிஎம் ஆகிடுவாரு.
அப்போந்தான் அண்ணா 2026 சிஎம் ஆயிடுவார்.
மக்களுக்கு உண்மையாகவும் நல்லது பண்றவங்க யாராக இருந்தாலும் 2026ல சிஎம் ஆகட்டும். இன்னைக்கு tvk பேரை நான் சாப்பிட போறேன். டி ஃபார் தாமிரபரணி தண்ணி.
தாமிரபரணி தண்ணி
டேஸ்டா ஸ்டாப் நாச்.
சூப்பராக இருக்கு. டிகே தாமிரபரணி தண்ணி. We for என்னன்னு தெரில,
டி ஃபார் வெயில்ல வச்ச தண்ணி.
வெயில வச்ச தண்ணி. ஏன்னா இப்படி பண்ணிருக்கலாம்ல. We for வாளியில் வச்ச தண்ணி, வாளி இருக்கலாம், வாளியில் வச்சு அந்த தண்ணி எடுத்து குடிச்சிருக்கலாம். வி கரெக்டாக வந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டாங்க.
சூடா வேற லெவல் டேஸ்ட். கே ஃபார்
ஏங்க அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, அது ரிவ்யூ வருது பார்த்தீங்களா? அது தண்ணியை குடிச்சதுக்கு பிறகு அதுக்கு ரிவ்யூ தான் அல்டிமேட்டு. கேக் என்னன்னு தெரியலையே,
கிணத்து தண்ணி. கிணத்து தண்ணி சப்புன்னு இருக்கு.
சப்புன்னு சப்புன்னு தான் இருக்கு.
டிஃபரெண்டா கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேரை நான் சாப்பிடுவேன்.
உங்கள் பேர் எதுவும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அக்கா வந்து சாப்பிட்டு அண்ணாவை கண்டிப்பாக சிஎம் ஆக்கிடுவார். வேறு 3 வீக்கில் ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், அக்கா நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. இது முதல் வீடியோ. இதை பார்க்கும்போது நீங்கள் நினைப்பீங்க, இதில் எப்பட்றா வந்து அவங்க வந்து சிஎம் ஆவார், நீ என்ன டிவிக்குன்னு பேரை சாப்பிட்டா அவர் சிஎம் ஆயிடுவாரா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்குத்தான் எவிடன்ஸாக ரெண்டாவது விட்னஸாக உன்னை ஏற்றுறேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்கானதுங்க. நான் சொல்லலைங்க, ஜக்கம்மா சொல்கிறாங்க. அப்படி ஜக்கம்மா சொன்னதை நம்ம அம்மா, சாரி, ஒரு அக்கா வந்து, அம்மா கிடையாதுங்க, ஒரு அக்கா, அக்காவும் கிடையாது, ஒரு பெண், சரிங்களா? ஒரு பெண் வந்து பேசுவாங்க. ஜோசியம் கணக்கச்சிதமாக இருக்கும், அத்துப்பூடி அவங்க ஜோசியத்தில்.
2026ல உயர்திரு நம்ம விஜய் அவர்கள் தான் சிஎம் வர போறாரு.
ம்
இப்பெல்லாம் மக்கள் கண் முழிச்சிட்டாங்க. எப்படின்னாக்கா கரெக்டா எலெக்ஷன் வர டைம் மட்டும் எல்லாம் நாடகம் நடிக்குவாங்கடா.
டங்
சோ விஜய் அவர்கள் தான் வருவாங்க.
சரி, இது அம்மன் அருள்வாக்கு, நானும் சொல்ல கிடையாது.
அக்கா சொல்ல கிடையாது, அக்கா சொல்லு கிடையாது, வந்து அம்மன் சொல்லிக்கிட்டார் இவங்க கிட்ட வந்து.
எனக்கு ஆள் மிரல் வந்து அம்மன் வாக்கு கொடுத்துருக்கிறது, நான் வந்து சொல்ல கிடையாது. நான் சாதாரண பெண்மணி, எனக்கு வாக்கு வந்து சொல்லிக்கிறத நான் அப்படியே சொல்லியிருக்கிறேன், அதுதான் உண்மை.
பார்த்துக்கோங்க, இதுதான் உண்மை. ஆனால் அக்காவுக்கு வந்து அருள் கிடைச்சிருக்கு. அக்காவுக்கு அருள் கிடைக்காதப்போ அக்கா எப்படி திரும்ப இருப்பாங்க பாருங்க.
Wait a minute.
அதில் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லும் இந்த சாமியார் மலை ஏறினால் என்னவாகும் தெரியுமா? தொடரும் ஏழ் பிறப்பும் நான் வருவேன் கூட. நான் வருவேன், நான் வருவேன், நான் வருவேன்.
அடிக்கிறாங்க, நம்ம வேற தான் கலைஞ்சிருமோ.
உடலில் உள்ள 26 கலோரிகளை குறைக்கும் விதமான இந்த முத்தத்தை காதலனுக்கு வாரி வழங்கும் கீதா பகுதி நேரம் சாமியாராகவும் பகுதி நேரம் சராசரி பெண்ணாகவும் தன் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கும் இவரின் கதையே வேறு மாதிரியானது.
அவ்வளோதான், நம்புறீங்களா? முதல்ல tvk பேரை சாப்பிட்டாச்சு, ரெண்டாவது ஜோசியக்கார் சொல்லிட்டாங்க. இதுவும் நீங்கள் நம்பலாங்க. எனக்கு ரொம்ப வருத்தங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எங்கள் அண்ணனையும் எங்கள் அண்ணன் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களையும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
அப்படி சொல்லலாமா? லாஜிக்கெலாம் சொல்லக்கூடாது, லாஜிக்காக சொல்லணும். இப்போ பாருங்கள், எங்கள் அண்ணனுக்காக ஒருத்தன் களத்தில் இறங்கியிருக்காரு.
இறந்து போனோம்னா தெரியாது, இங்க வந்து செத்தோம்னா எல்லா உலகமும் ட்ரெண்ட் ஆகலாம். யார் சாமி இவன்? பரவாயில்ல, எங்க அண்ணன் உசுறு போனா போயிட்டு போகுது.
எங்க அண்ணன் வந்து சீமா வரணும், இதனால என் உயிர் போகுதுன்னா பரவாயில்ல.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சிஎம் ஆயே ஆகணும்.
தற்குறி தற்குறி.
இவ்வளோதாங்க, இவ்வளோதான். அதுக்காக நீங்கள் வந்து இவங்களை இதெல்லாம் பார்க்கறதுனாலயே நீங்கள் இவங்களை வந்து தற்கொலை நீங்கள் சொல்லிடக்கூடாது. பாருங்கள், இந்த ஒரு அண்ணன் வந்து பேசுறாரு, யோசிச்சு பாருங்கள். tvk கட்சியில் அந்த கூட்டத்துக்கு போய் இறந்தாதான் அவர் வேர்ல்டு ஃபேமஸே ஆவார். பாருங்கள், ஒவ்வொருத்தனுக்கும் எவ்வளோ கனவு இருக்கும். நம்ம உழைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம உழைச்சி நம்ம தலைமுறையை காப்பாற்றணும், நம்மளுடைய பேர் வச்சு நம்ம குடும்பமே நம்ம பேரை சொல்கிறதுக்கு பெருமைப்படணும் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் பாருங்கள், எங்கள் அண்ணனுடைய பெரிய பிக் ட்ரீம் என்னென்னா அந்த கூட்டத்துக்கு போய் செத்துறணும்.
விட்றா, விட்றா, லூசு போயிடாவன்.
எப்படி எனக்கு என்ன, இந்த பையன் இருப்பான்ல, அந்த பையன் தானே சின்ன பையனாக தான் இருப்பான், இல்லை பெரிய பையன் வந்துட்டு போட்டுமே, இந்த சின்ன பையன் இருக்கான்ல, அறிவியல் சின்ன பையன் தான் இவன். இந்த பையனை இந்த அம்மாட்ட போய் காட்டணும். ஒருவேளை இந்த அம்மா இவனை பெற்றெடுக்கிறதுக்கு அவங்க அம்மா வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்க. ஏன்னாடே உன்னை பெற்ற சோடு இன்னும் என்னை விட்டே போகலையடா, இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கடா, நான் இன்னும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னென்னா உன் கூட்டத்துக்கு போய் சாக போகிறேன்னு சொல்கிறியடா, இதில் என்னடா பெருமை இருக்குது? அம்மாவை காப்பாற்றுவேன், எங்கள் அம்மா நல்லபடியாக காப்பாற்றி நான் நல்லபடியாக உழைச்சி நல்லா முன்னேறி டிவி கேட்கிற பெருமையும் கொடுப்பேன் சொன்னால் சரி, நான் சாக போகிறேன் அப்படிங்கிறான். அப்போ ஒருவேளை இவருக்கு திருமணம் முடியாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அறிவில் சின்ன இருக்கக்கூடிய அந்த சின்ன பையன் ஒருவேளை கல்யாணம் பண்ணாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு கொடுக்கும்போது அவன் மாமனார்ட்ட போய் காட்டணும், இங்கே பாரு என்னைக்கா இருந்தாலும் உன் பொண்ணு மூலி முன்னமாக உன் வீட்டில் தான் உட்கார போகிறான். அதான கான்செப்ட்டு. நான் செத்துருவேன்னா அதான கான்செப்ட்டு. இந்த விஜய் கூட்டத்துக்கு போவார், சாகத்துக்குன்னே போகிறாராம் அவர் வந்து ட்ரெண்ட் ஆகிறதுக்காண்டே போகிறாராம். அப்போ இதுதான் உன் பொண்ணுக்கான நிலைமை, அந்த பொண்ணு கொடுக்கும்போது யோசிச்சு பொண்ணை கொடு அப்படின்னு சொல்லணும். இல்லை இதெல்லாம் தாண்டி இவனை பெற்று வளர்த்த அம்மாவை நம்ம குறை சொல்லணும். வீட்டிலங்க கஷ்டம் சொல்லி வளர்க்கணும்னாங்க. கண்ட படத்துக்கு போகிறதுக்கு சினிமாவுக்கு போகிறதுக்கு துட்டை கொடுக்க வேண்டியது, பையன் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தாலி அடமானம் வச்சு படிக்க வச்ச நம்மளுடைய அம்மாமார்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு ஊதாரித்தனமாக போக விட்டு படத்துக்கு கண்ட படத்துக்கு போய் பார்த்து கெட்டு போய் நான் இன்றைக்கி சாக போகிறேன்னு பேசுகிறாம்னா வளர்ப்பு சரியில்லை தானே. இந்த பையனோட வளர்ப்பு, சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களை இந்த வளர்ப்பு சரியில்லாமல் தான் இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கான். இப்போ அம்மாவை நம்ம குறை சொல்லணும். இந்த பையன் மேலே தப்பே கிடையாது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். அவன் இப்படி தற்குறியாக போவதற்கும் கேடுகட்டு நாசமாக போவதற்கும் வீட்டில் உள்ளவங்க வளர்ப்பு, குடும்ப கஷ்டம் சொல்லி கொடுக்கணும். நம்ம அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு, அப்பா இவ்வளோ வேலை பார்த்துருக்காரு, நீ இன்னைக்கு சும்மா படிக்கலான்னு வெள்ளை சட்டை போட்டு நீ சொகுசாக சுற்றிக்கிட்டு கிடக்கிற, அதுக்கு உங்கள் அப்பா பார்த்த வேலை தான்டா காரணம். சொல்லி கொடுத்தா இவன் இப்படி பேசுவானா இவன்? குடும்ப கஷ்டம் தெரியலை, அதனால தற்குறி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு. கண்ட படத்துக்கு விஜய் படத்தெலாம் பார்க்க விடலாமா? மன பிராந்தி ஆகிட்டான் அவன், மனக்கோளாறு. இது வந்து ஒரு பெரிய ஒரு மோசமான நோயிலா. உனக்கு என்னடா பாலா விவரம் தெரியும், அந்த பையனை நீ தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வயசு இருக்கா இல்லை அனுபவம் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு வயசு இல்லை, எனக்கு அனுபவம் இல்லை, ஒத்துக்கிறேன், சரி இருக்கட்டும் உங்களோட பார்வைக்காக. ஆனால் என்னோட வயசில் மூப்பான அனுபவத்தில் சிறந்த நம்ம அண்ணன் ஒரு அண்ணன் அழகாக சொல்லுவார், நீங்களே அதை கேளுங்க.
ரூபா கிடைக்கும்ல.
ஆட கொள்ளையில போவான்ல, இப்படி கிறுக்கு பிடிச்சி அழுதியில பேயில போவான்ல. சி, இதெல்லாம் இந்த இதெல்லாம் விஜய் சார் பார்த்தா அவர் மண்டையை கிறுக்கு பிடிச்சு தான் அவரே அலைய போறாரு. ஏழை இப்படி பண்றிய? இதை சொல்ல போனா நான் பொல்லாதவன் உங்களுக்கு.
ஏன்டா கிறுக்கு பயல்களா, ஏண்டா இதுதான் எங்கள் அண்ணன் கேட்குறாரு. இதை சொன்னால் நம்ம கெட்டவங்களா தெரிகிறோம். இதில் ஜிபி முத்துன்னு ஒன்று சொல்லுவார்,
இதெல்லாம் விஜய் சார் பார்த்தா அவர் மண்டையை கிறுக்கு பிடிச்சு தான் அவரே அலைய போறாரு.
தளபதி பார்த்து என்னடா நினைப்பாரு? தளபதி பார்த்தா ரசிப்பாருன்னு. உங்களுக்கு அந்த விவரம் புரியலை. நீங்கள் தளபதி ரசிகராக இருந்துட்டு போட்டும், ஆனால் தளபதியினுடைய உண்மையான மனநிலை என்னங்கிறது தம்பிக்கு தான் தெரியும். ஆல்ரெடி அவர் வந்து ஒரு மனநிலைக்கு போயிட்டார். இதெல்லாம் ரசிக்கக்கூடிய ஒருத்தர். அதனால் இதெல்லாம் வந்து ரசித்து பார்ப்பார். உண்மையிலேயே நல்ல மனுஷனாக எங்கள் அண்ணன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு கிளாஸில் நீங்கள் செமினார் எடுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமினாரோ ஏதோ உங்கள் மேலே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சின்ன ஸ்டேஜில் கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டும் எப்படி தெரியும் ஒரு ஸ்டாஃபுக்கு?
எப்படி ஒரு வயது நீங்கள் மேலே நிற்கும் போது, அப்போ உங்களை கூட 40 அடி மேலே இருக்கக்கூடிய நம்ம விஜய் அண்ணனுக்கு கரூரில் சுற்றி நிற்கும் போது என்ன நடந்துச்சு எல்லாமே தெரியும். தெரியாமல் எப்படி இருக்கும்? பைத்தியக்காரனுக்கு தெரியாமல் இருக்கும், முட்டாளுக்கு புரியாமல் இருக்கும், அறிவு கெட்டவனுக்கு தெரியாமல் இருக்கும். இதெல்லாம் கரெக்டு தானே? எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் அறிவு கெட்டவரா, முட்டாளா, பைத்தியமா, இல்லை சைக்கோவா சொல்லுங்கள். அப்போ மேலே இருந்து எங்கள் அண்ணன் பார்த்தும் பார்க்காம போகிறாருன்னா எங்கள் அண்ணனுக்கு பேர் என்னங்க? ஆனால் எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் அப்படி போகிற போக்கில் ஜிபி முத்தனை நீங்கள் இருந்துக்கோங்க, நல்லவர், உங்களோட மரியாதை இருக்குது. விஜயே நல்லவர், அவருக்கு விவரம் தெரியாது, அவருக்கு வந்து ரசிக்க மாட்டார், ரசிப்பார். அது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. ஏன்னா அவர் வந்து எஸ்.ஏ. சூர்யாவுடைய மறுபிறவியை தான் ஏஆர் முருகதாஸ் அழகாக எடுத்து காமிச்சிருக்கார். சரி, ஜிபி முத்து சொல்கிறது கூட வேண்டாங்க. ஜிபி முத்துக்கு என்னங்க விவரம் இருக்குது? அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க. பாலாக்கும் விவரம் தெரியாது, ஜிபி முத்துக்கு விவரம் தெரியாது. ஆனால் எங்களை விட, இப்போ நாங்கள் சொல்கிற இந்த ரெண்டு பேரை விட வயசில், அனுபவத்தில், பேச்சில் சிறந்த ஒருத்தர் அழகாக சொல்லுவார். அதை லேசாக கேட்டுவாங்க.
இதுல கேவலம் என்ன தெரியுமா? கல்யாணமான பெண்கள், அதுல நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல ஒரு பொண்ணு, கல்யாணமான ஒரு லேடி சொல்றா, என்னுடைய புருஷனை விட எனக்கு அவரை தான் ரொம்ப பிடிக்கும், அவர் மேலதான் எனக்கு ஆசை இருக்குன்றா. பப்ளிக்கா சொல்றாங்க. இது என்னங்க ஆசை? இது என்ன ஆசை? கேவலமா இல்லையா? கேவலமா இல்லைங்க இது. ஏங்க, ஸ்கிரீன்ல உட்கார்ந்து பார்த்த ஒரு மனுஷனை என் கட்டின கணவன் என்னை வந்து நாங்க குடும்பம் நடத்துறோம், அந்த அம்மாவை பார்த்தா ஒரு தாய் மாதிரி தான் இருக்காங்க, பிள்ளைகளை பெற்ற தாய் மாதிரி இருக்காங்க அவங்க. அவங்க இளம் பிள்ளை கிடையாது அந்த அம்மா. ஒரு வளர்ந்த தாய் சொல்றாங்க, என் புருஷனை விட எனக்கு அவர் மேலதான் ஆசைன்றாங்க. இந்த சினிமா மோகம் எங்க கொண்டு போய் விட்டுருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு மனுஷனை கொண்டு போய்.
கேவலத்தை பார்த்துக்கிட்டிங்களா? அதையெல்லாம் தாண்டி அந்த அம்மாவுக்கு ஆசை வந்தான். ஐயா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாப்புல. அவருக்கு என்ன வயசாயிருச்சு? அவருக்கு யாருக்கு? இந்த அம்மாவுக்கு, சாரி, அந்த லேடிக்கு. அந்த லேடிக்கு என்ன வயசாயிருச்சு? என் புருஷனை கூட எனக்கு வந்து பிடிக்கும்னா சினிமா மோகம்.
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
பார்த்தீங்களா? இதனால தான் நம்ம ஒட்டு மொத்தமாக நம்ம அண்ணன் கட்சியை ஊரே சொல்லுதுங்க. ஒரு கட்சியை, இப்போ தவெக கட்சியை, அந்த கட்சியை பிடிக்காத நாம் தமிழர் கட்சி, இல்லை அந்த கட்சியை பிடிக்காத அதிமுக, இல்லை அந்த கட்சியை பிடிக்காத திமுக, அந்த கட்சியை பிடிக்காத பிஜேபி, அந்த கட்சியை பிடிக்காத காங்கிரஸ் கட்சி, இல்லை அந்த கட்சியை பிடிக்காத திருமாவர்களோட விசிக கட்சி. என்னடா ஒரு கட்சி இவ்வளோ எதிரே கட்டிங்கன்னா சமூக குப்பையை ஒட்டுமொத்தமாக சேர்ந்தா எதிர்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இந்த தவக்காய் நின்ற கட்சியை மற்ற கட்சி எதுக்கிறதெல்லாம் தாண்டிருங்க, விட்டுருங்க. அதெல்லாம் தாண்டி பொதுமக்கள் காரி துப்புறாங்க பாருங்க. இப்படி துப்பி எங்கே நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அதனால தான் எங்கள் அண்ணன் கட்சியை
தற்குறி தற்குறின்னு.
எல்லாருமே சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னும் நம்மளுடைய தற்கூரிங்க, சரிங்க, நம்ம தாவைக்கா தொண்டர்கள் அப்படியே சொல்லிடலாம், அதுக்குள்ளே அடங்கி வச்சுக்கோங்களேன். அந்த தாவைக்கா தொண்டர்கள் வந்து அவனுடைய மிகப்பெரிய ஆசை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். 41 பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நான் விஜய்க்கு எதிரி இல்லை, ஆனால் சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும்.
வெளிப்படையாக ஒரு சர்ச்சில் இருக்கக்கூடிய ஃபாதரா இல்லை யாருன்னு தெரியல, அதில் ஒருத்தங்க சிறந்த ஒருத்தன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுக்கு அதில் ஒரு இந்த சாமியார் என்னமோ சொல்லுவாங்களே, அதில் நான் வர மாட்டேன் ஒரு நிமிஷம் தான், அந்த ஐயர்வாள்னு சொல்லுவாங்க, அப்புறம் இந்த சர்ச்சை ஃபாதர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதில் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அதான் வெள்ளை சட்டை போட்டிருக்கா நல்லவராக இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்கிறாரு 41 பேரை டிக்ளேர் பண்ணிட்டாரு, டிக்ளேர் பண்ணி முடிக்கிறாரு. அதோட முடிக்கல அவர், இந்த தற்குறிகள் போகும்போது கேள்வி கேட்கணும் அப்படிங்காப்புல, புரியுதுங்களா? கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு கொஞ்சமாச்சும் யோசனை வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால எங்கள் அண்ணன் எந்த காரணத்தை கொண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒருவேளை எங்கள் அண்ணன் ஆகணும்னு நினச்சாரு, நினச்சி வாரன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழினா, நம்ம மொத மொத வீடியோ போட தெரியுமா, tvk பேரை சாப்பிட்டு தண்ணியை குடித்து முடிங்க. கண்டிப்பாக எங்கள் அண்ணன் ஒரு நாளில் ஒரு நாள் tvk முதல்வராக ஆவார். tvk முதல்வர் ஆவார், தமிழ்நாட்டுக்கு ஆக மாட்டார். நன்றி, வணக்கம்.